The last shall be the first, the first shall be the last.
Pastor Alwin Thomasன்னு சொல்றதுக்கு பதிலாக இவரை மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் Alwin Thomasன்னு சொன்னால் ரொம்ப பொருந்தும். ஏன்னா இவர் எந்த மதத்துல இருந்து எந்த தெய்வத்தை வழிபட்டாங்கன்னெலாம் இவர் யோசிக்கவே மாட்டார். எங்க இருந்து வேணாலும் கதையை சுட்டுப்பார். அப்படி ஒரு கதை தான் இந்த கதை. பாருங்க.
இந்த லெஸ்டர் ஃபுட்பால் கிளப்ல, லெஸ்டர் சிட்டி ஃபுட்பால் கிளப், இவங்களை யாருமே இங்கிலீஷ் பிரீமியர் லீக்ல எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா டூ தௌசண்ட் பிப்டீன் சிக்ஸ்டீன்ல இந்த Leicester City football club they won the English Premier League. அதுல ரியாத் மாரேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு top player of the year, P F A சொல்லுவாங்க. அந்த player of the year, he won the cup. இதே மாதிரிதாங்க இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட நீங்க கடைசியில இருக்கலாம். ஆண்டவர் என்ன பண்ண போறாருன்னா, அண்டர் டாக் மாதிரி இருக்கிற உங்களை யாருமே எதிர்பார்க்காத விதத்துல உங்களை உயர்த்த போகிறார்.
ஆஹா, என்ன ஒரு கதை! ஆண்டவர் என்ன பண்ணாரு? ரியாத் மாரேஸை உயர்த்தினாரு. அதே மாதிரி நம்மளை உயர்த்துவார் அப்படிதானே நினைக்கிறீங்க? அதுதான் இல்லை. ஏன்னா ரியாத் மாரேஸ் ஒரு முஸ்லிம். சரி, லெஸ்டர் சிட்டிலேயாவது விசுவாசிங்க இருக்காங்களா? இல்லை. அப்ப சம்மந்தம் இல்லாத ஒரு கதையை எடுத்து அதை வேத வசனத்தோடு இணைச்சு ஆண்டவர் அதே மாதிரியே உயர்த்துவாருன்னு சொன்னா கதை கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா உண்மையா இல்லை. இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்க கதையை எடுத்து அதை வச்சு உருட்டுறது தான் திரு Alwin Thomasோடைய தொழிலாயிடுச்சு. இப்ப ரேமா வேர்டுன்னா ஆண்டவருடைய வேர்டு. ஆனா இவரு இவருடைய வார்த்தையை கின்றாரு. அதனால அது உப்மான்னு தான் சொல்லணும். அதனால இவர் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்லணுமே தவிர பாஸ்டர்னு சொல்லக்கூடாது. இன்னொரு டைட்டில் வேணா கொடுக்கலாம், கள்ள போதகர் Alwin Thomasன்னு. ஏன்னா சம்மந்தம் இல்லாததை இணைச்சு கலந்து விடுறாருல, அதனால அதனால இவருடைய பிரசங்கத்தை கேட்காதீங்க, அது நல்லதில்லை. நன்றி.